ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சமீபத்தில் தான் நம்ம தமிழக குடிமகன்கள் வீரன் அப்படிங்கிற ஒரு சரக்கு வந்து கேள்விப்பட்டிருப்போம். என்னடா அது சரக்குக்கு தமிழ் பேரா அப்படின்னு சமூக வலைதளத்தில் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க திமுக அரசை. அவங்கள வச்சு செய்யறதுக்குள்ளேயே அடுத்தது கோதுமையில, அதாவது நம்ம உடம்புக்கு சத்துள்ள கோதுமையிலிருந்து பீர் தயாரிக்கும் ஒரு அற்புதமான முயற்சியை தமிழக அரசு வந்து தற்போது செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு அலௌன்ஸ் மட்டும் வந்திருக்கு. அதை தான் சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக திமுகவில் உள்ள குடும்ப தலைவிகளே திமுகவை வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் பேசும் இந்த பெண்மணியோடைய வீடியோ வந்து பட்டி தொட்டி எங்கும் செல்ல வேண்டும். ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. குடும்ப தலைவிகளுக்கு தான் மெயினாக இந்த வீடியோ போகணும். திமுக அரசுடைய ஒரே நோக்கம் பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும்தான். அவங்க வந்து தமிழக மக்கள் வந்து யார் தாலி அறுத்தா என்ன அப்படிங்கிறதெல்லாம் கவலை இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவை பேசுகிற இந்த பெண்மணிக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுக்கள்.
விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. எங்கடா விடியல்னு கேட்டால் குடியலை கொடுத்தீங்க. திராவிட அரசு குடியல் அரசாக மாறிடுச்சு. இப்போ என்னன்னா கோதுமையில் பீரை தரீங்க. அடுத்து வந்து ராகியில் ரம்மு, கம்புல விஸ்கி, கேழ்வரகுல பிராந்தி, இதெல்லாம் அடுத்து இறக்குவீங்களா? ஏற்கனவே மதுரையில் வந்து பெண்களுக்கு தனியாக ஒரு பாரை கொடுத்து பெண்களெல்லாம் குடிகாரி ஆக்கிட்டீங்க. இப்போ வந்து நவதானியத்தில் இறக்குறீங்க. இதில் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோன்னு. எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தான் தெரியுது உங்களுக்கு?
இழிச்ச வச்சா தெரியுது, கேணிச்சா தெரியுது இல்லையா?
ஆமாக்கா, அதனால்
என்னதான் இருந்தாலும் நாடு உங்கள் கையில் மாட்டிக்கிட்டு லோல் அடிக்குது. கரெக்டா?
எங்கள் கரகம் இந்த கரக கும்பல்லாம்
உங்கள் தலையில் மாட்டிக்கிட்டு லோலு போடுறோம்.
இதில் வந்து அண்ணன் வந்து மாலத்தீவுக்கு ஓய்வு எடுக்க போகிறாரு, ஸ்டாலின் அண்ணன்.
யாரு? பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாரு.
ஆமாம், மகனும் மருமகனும் சேர்ந்து செஞ்ச ஊழலை என்ன பண்ணுறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் ஓய்வு எடுக்க மாலத்தீவுக்கு. யார் வீட்டு காசு? நம்ம வீட்டு காசு.
ஏழை துட்டு, ஏழைங்க துட்டு.
இதில் அண்ணன் உருட்டு உதயநிதி, இந்த பக்கம் வந்து சுந்தரவல்லி அக்கா. மணிப்பூருக்குள்ள பிரச்சனைனா மட்டும் இங்கேருந்து கிளம்பிடுறீங்க எல்லாம், மணிப்பூர் போகிறேன் மணிப்பூர் போகிறேன். இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் எத்தனை பேர் தாலி எடுத்தோமே, கள்ள சாராய பலி 16ல், அப்போல்லாம் எங்கே போனீங்க?
கொள்ளை கொலை அதிகமாக நடக்குது. கொலை கொள்ளை கற்பழிப்பு. 8 வயசு பொண்ணு 4 வயசு பொண்ணெல்லாம் விட்டு வைக்க மாட்டேங்குது. போகணும் ஆஃப் பண்ணு.
இதில் வந்து 2 வருஷம் 2 வருட திமுகவோட ஆட்சி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
ஆமாம், ஒரு கேஸ் எதுவும் போட முடியாது.
அப்படி என்ன?
எதிராளுங்க கிட்ட கூட வர முடியாது.
ஏன் பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் கைது, கிளி ஜோசியம் பண்ணுறவன் கைது, சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து போட்டால் கைது, ஆனால் கஞ்சா வித்தா மட்டும் கைது கிடையாது.
கோடிக்கணக்கில் ஊழல்.
எப்படி ஒரு ஆட்சி! தமிழ்நாடே நாசமாக போச்சு. இதில் இங்கேருந்து நாங்கள் இந்தியாவை காப்பாற்ற போகிறோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோம்.